ராகம் உதய ரவி சந்திரிகாவா?
உதய சந்திரிகா ஆதிதாளம்.
ம். ஆதிதாளம்.
PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. இழி செயலென்று ஒரு போதும் எண்ணுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. இழி செயலென்று ஒரு போதும் எண்ணுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. இழி செயலென்று ஒரு போதும் எண்ணுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. வழி தவறென்று அறிந்த போதும், வழி தவறென்று அறிந்த போதும் முன்னேறுவதாலே, வழி தவறென்று அறிந்த போதும் முன்னேறுவதாலே எங்கே குழி தோண்டிய குழியில் நான் வீழுகின்றேன். வழி தவறென்று அறிந்த போதும் முன்னேறுவதாலே எனக்கே குழி தோண்டி அக்குழியில் நான் வீழ்கின்றேன். PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. இழி செயலென்று ஒரு போதும் எண்ணுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை. ஏ சூத்திரதாரிணி இங்கிருப்பதன்
உண்மை என்ன?
இங்கிருப்பது உண்மை என்றே.
உண்மை என்றே சுத்திரதா
சூத்திரதாரிணி இங்கிருப்பதுண்மை என்றே. சூத்திரதாரிணி இங்கிருப்பது உண்மை என்றே. சேத்திரவாயர் வந்துன் புகழை பாடி நின்றேன் சூத்திரதாரிணி இங்கிருப்பதன்மை என்றே சேத்திரவாயில் வந்து உன் புகழை பாடி நின்றேன். சாத்திர சம்பிரதாயம் கடைபிடித்துணை போற்றி சாத்திர சம்பிரதாயம் கடைபிடித்துன்னை போற்றி சாத்திர சம்பிரதாயம் கடைபிடித்துன்னை போற்றி ருத்ரமூர்த்தியும் குணம் அறிந்து மாற்றி கொள்வேன். சாத்திர சம்பிரதாயம் கடைபிடித்துன்னை போற்றி ருத்ரமூர்த்தியும் குணம் அறிந்தே மாற்றி கொள்வேன். PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை, செயல் என்று ஒருபோதும் எண்ணுவதில்லை. PAZHI PAAVANGAL SEIVATHARKKU அஞ்சுவதில்லை.